பத்து நிமிஷத்துல முடிச்சிடலாம். ஆமா,
போராட்டம். எல்லா வரியும் ஏற்றியாச்சு, பால் விலை ஏற்றாச்சு, கரண்ட் பில்லுமே உயர்த்தாச்சு, எது எல்லாம் உயர்த்த முடியுமோ.
மறைந்து மறையாமலும் எல்லோருடைய எண்ணங்களும் உள்ளங்களும் வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவருடைய நல்லாட்சியோடு நம்முடைய நான்கு ஆண்டு காலம் தமிழகத்தை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் ஆட்சி செய்த முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர், நம்முடைய கழகத்தில் நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியுடைய ஆணைக்கிணங்க இன்றைக்கு ஆரணி பேரூர் கழகம் சோழவரம் ஒன்றியம் இணைந்து நடைபெறுகின்ற இந்த மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்திற்கு நம்முடைய நிகழ்வில் பங்கு கொண்டிருக்கின்ற பாசத்துக்குரிய ஆரணி பேரூர் கழகத்தை கட்டி காக்கின்ற அன்புக்கு மிகுந்த மரியாதைக்குரிய பேரூர் கழக செயலாளர் அன்புக்குரிய சகோதரர், ஆரணியில் எதுவாக இருந்தாலும் சிறப்பான முறையில் நடத்தி காட்டுகின்ற ஆற்றல் பெற்றவர் நம்முடைய பாசத்துக்குரிய ஆரணி பேரூர் கழக தயாளன் அவர்களே, அவரோடு இணைந்து பணியாற்றுகின்ற கற்பகம் அவர்களே, மற்றும் குட்டியம்மா அவர்களே, சாந்தி அவர்களே, இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் என்பது சொத்து வரி, பால் வரி, மின்சார உயர்வு, வெங்கடேசன் அவர்களே, சொத்து வரி மற்றும் அனைத்து முனுசாமி அவர்களே, போதும் அவர்கள் துளசி அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கு கொண்டிருக்கின்ற நீங்கள் எதற்காக இன்னைக்கு நம்ம இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துறோம்னா, நம்முடைய எடப்பாடியான இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இன்றைக்கு மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் நடத்த சொன்னார். இன்றைக்கு விடிய ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில் சொத்து வரி, பால் வரி, அதே போன்று மின்சார கட்டணம், அனைத்து வரிகளும் மட்டுமல்லாம போதைப் பொருள், அது மட்டும் பாலியல் தொல்லை, இப்படி அனைத்து தொல்லைகளும் இன்றைக்கு கொடுத்திருக்கின்ற அரசை, விடிய அரசை வீட்டுக்கு அனுப்பி மீண்டும் அண்ணன் எடப்பாடி தலைமையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்முடைய புரட்சித் தலைவர் அம்மா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கண்ட கனவை நனவாக்குற ஒரே தலைவர் வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியுடைய கனவை நாம் நனவாக்க வேண்டும் என்றால் அண்ணன் எடப்பாடி அவர்களை முதலமைச்சர் ஆக்க வேண்டும். அப்படிப்பட்ட நல்லவர் வந்தால்தான் எப்படி நான்கு ஆண்டு போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், ஸ்டாலின் அரசின் முகத்திரையை கிழித்தெறியும் போராட்டம், போராட்டம் இது போராட்டம், மனித சங்கிலி போராட்டம், போராட்டம் இது போராட்டம், மனித சங்கிலி போராட்டம். பொம்மை முதலமைச்சர் ஆட்சியிலே நடப்பதெல்லாம் அநியாயம். ஏறி போச்சு, ஏறி போச்சு. விடியா முதல்வர் ஆட்சியிலே மின்சார கட்டணம் ஏறி போச்சு, மூணு மடங்கு ஏறி போச்சு. என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? சொன்னதெல்லாம் என்ன ஆச்சு? முடங்கி போச்சு, முடங்கி போச்சு. மின் கட்டண உயர்வால சிறு குறு தொழில்கள் எல்லாமே முடங்கி போச்சு, முடங்கி போச்சு. ஏறி போச்சு, ஏறி போச்சு. சொத்து வரி, வீட்டு வரி, குடிநீர் வரி ஏறி போச்சு, ஏறி போச்சு. கட்டண உயர்வாலே நடுத்தர மக்களின் கனவெல்லாம் பாழா போகுதையா, பாழா போகுதையா. எரியுதையா, எரியுதையா. அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை கேட்டாலே வயிறு எரியுதையா, வயிறு எரியுதையா. நடுங்குதையா, நடுங்குதையா. கடுகு எண்ணெய், பருப்பு விலை, காய்கறி பழங்கள் விலைகளை கேட்டாலே மக்கள் குலையே நடுங்குதையா. ரத்து செய், ரத்து செய். வாக்குறுதிப்படி மாணவர்கள் கல்வி கட்டணத்தை ரத்து செய். சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது. சட்ட ஒழுங்கு சீர்கேடு. திமுக முதல்வரே, தயக்கம் என்ன, தயக்கம் என்ன? பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. திறனற்ற ஆட்சியிலே பெண்களுக்கே பாதுகாப்பில்லை, சிறுமிகளுக்கே பாதுகாப்பில்லை, பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பில்லை. மக்களை காக்கும் காவல்துறைக்கு பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. விடியா ஸ்டாலின் ஆட்சியிலே பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. திண்டாட்டம், திண்டாட்டம். திறனற்ற திமுக ஆட்சியிலே காக்கி சட்டை போடும்.